நான் பல நாடுகளில் நிதியை பற்றி படித்தவன், பல பெரிய உலகளவு வங்கியில் பெரிய தொழில்களை நடத்தினவன் என்ற அடிப்படையில் மிக முக்கியமான நிதித்துறையை என் தலைவர் என்னிடம் ஒப்படைத்தார். 2 ஆண்டுகளில் வரலாற்றிலேயே இல்லாத முன்னேற்றத்தை காமித்தோம். ஒவ்வொரு ஆண்டும் மொத்தம் வாங்குற கடன் ரூபாய் கணக்கில் தொடர்ந்து குறைந்தது. பற்றாக்குறை சதவிகிதமாக உற்பத்தியில் தொடர்ந்து குறைந்தது. அதனால் எங்களால் என்ன செய்ய முடிந்தது? 1,00,000 கோடி ரூபாய்க்கு புது திட்டங்களை தீட்டினோம். சட்டமன்றத்திலும் அரசு திட்டத்திலும் இருந்து ஆரம்பித்து உறுப்பினர் நிதியிலிருந்து தனிநபர் நிதி வரைக்கும் மகளிருக்கும் குழந்தைகளுக்கும் தான் இருக்கிறதுலே கூடுதல் கவனம் செலுத்துகிறோம். ஒரே ஒரு உதாரணமாக 18 அங்கன்வாடிகள் என் தொகுதியில் மட்டும் 18 புது அங்கன்வாடிகள் திறந்திருக்கிறோம். அதே போல் பள்ளிகளில் கழிப்பறை, வகுப்பறை, என் சொந்த நிதியில் எல்லா பள்ளிகளுக்கும் நோட்புக், டிஃபன் பாக்ஸ் எத்தனையோ வகையில். அது இல்லாம HDFC பேங்க்ல இருந்தும் பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷனில் நிதி வாங்கி எல்லா அரசு பள்ளிகளிலும் smart class room, full video conferencing, கழிப்பறை கட்டடம், வகுப்பறை கட்டடம், குடி தண்ணி எல்லா வகையிலும் ஆராய்ந்து செய்திருக்கிறோம். 2000க்கும் மேல் தனிநபர் கோரிக்கைகளை அரசு நிதியில் நிறைவேற்றி தந்திருக்கிறோம். 1000 பேருக்கு முதியோர் உதவித்தொகை, 537 பேருக்கு விதவை உதவித்தொகை, 51 பேருக்கு மாற்றுத்திறனாளி உதவித்தொகை, 37 பேருக்கு 3 சக்கர மாற்றுத்திறனாளிக்கான ஸ்கூட்டர். அது மட்டும் இல்ல, நான் டிஜிட்டல் சேவைகள் அமைச்சராக இருக்கிற நேரத்தில் இ சேவை மையங்களில் எந்தெந்த சேவை உங்களால் பெற முடியும், சான்றிதழ் ஆரம்பித்து ரேஷன் அட்டை வரைக்கும், டிரைவர்ஸ் லைசன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வரைக்கும், லேர்னிங் பெர்மிட் வரைக்கும் எல்லாத்தையும் இ சேவையாக ஆக்கி நீங்க அரசு அலுவலகத்துக்கு செல்வதற்கு தேவையை குறைத்து என் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலேயே 927 பேருக்கு பல பணிகள் செய்து அவங்களுக்கு கட்ட வேண்டிய 38,000 சொச்ச ரூபா என் நிதியிலிருந்தே கட்டி யார்கிட்டையும் ஒரு ரூபா வாங்காம இந்த சேவையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம். 214 பேருக்கு வருமான சான்றிதழ் கல்லூரியில் சேர்றதுக்கோ இல்லை கல்வித்தொகை ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதோ, 198 பேருக்கு இருப்பிட சான்றிதழ், 117 பேருக்கு சாதி சான்றிதழ், இந்த மாதிரி எல்லா பணிகளும் செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஒரு நல்ல சமுதாயத்தில் இருக்கிறதுலேயே பின்தங்கி இருக்கும் நபர்கள் பொருளாதாரத்தில் இல்ல வேலை வாய்ப்பில் இல்ல வாழ்க்கை முறையில் அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஏற்ப பணி செய்வது ஒரு அரசாங்கத்துடைய அழகு, ஒரு அரசியல்வாதியுடைய அனுதாபத்தை வெளிக்காட்டும். அந்த அடிப்படையில் தொடர்ந்து கேம்ப் கேம்பா நடத்தி மாற்றுத்திறனாளிகள் இல்லை ஐ கேம்ப், எத்தனை பேருக்கு கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணணும், எத்தனை பேருக்கு கண்ணாடி வாங்கணும், அதை இலவசமாக போட்டு இந்த மாதிரி திட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இங்கே சிலர் என்னிடம் பயன்பெற்ற இந்த கேம்ப் மூலம் பயன்பெற்ற பயனாளிகள் இங்கேயே இருக்கிறார். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். இவர் வீட்டுக்கு சென்று இவருக்கு தேவை என்று அறிந்து அப்புறம் கேம்ப்ல நடத்தி இவருக்கு 3 சக்கர வாகனத்தை ஏற்பாடு செய்து கொடுக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னு தெரியறதுக்கும் உங்களுக்கு வண்டி வர்றதுக்கும் எவ்வளவு நாள் வித்தியாசம்? ஒரே மாசத்தில் அவருக்கு தேவைன்னு அறிந்ததுல இருந்து அவருக்கு வண்டி வந்து சேர்ந்திருக்கு ஒரே மாசத்தில். ஊழல் மட்டும் இல்லை, எல்லா வகையிலும் மாநிலத்தோடைய உரிமை. அவங்க சொல்றதுதான் நம்ம படிக்கணுமா, அவங்க சொல்றதுதான் நம்ம சாப்பிடணுமா, அவங்க சொல்ற மொழி தான் நம்ம பேசணுமா? என்னங்க நடக்குது இது? இது ஜனநாயக நாடா இல்ல இவருடைய பாட்டன் சொத்தா இது? ஒரு காலத்தில் ஆங்கிலேயர்கள் இருந்தபோது பணக்காரங்களுக்கும் ஏழைக்கும் இருக்கிற ஏற்றத்தாழ்வு மிகவும் அதிகமாக இருந்தது. ஏன்னா வெள்ளைக்காரன் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான், நம்மளெல்லாம் பிச்சையா வச்சுட்டான். இப்போ அறிக்கை வெளியே வந்திருக்கு, உலக அளவில் ஆராய்ச்சி செய்து இன்றைக்கு பொருளாதார ஏற்றத்தாழ்வு ஆங்கிலேயர் காலத்தில் இருந்ததை விட அதிகமாக இருக்கிறது. சிந்திச்சு பாருங்க, ஆங்கிலேயர் காலத்தில் இருந்ததை விட அதிகமாக இருக்கிறது. கரெக்டா நான் சொல்றேன் எவ்வளவு பேருன்னு. 1%, முதல் 1% பொருளாதாரத்தில் இருக்கிறவர்கள் இந்திய நாட்டோடைய சொத்தில் அவருக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா? 25%. நாட்டோடைய 25% சொத்து 1% நபர்களிடம் இருக்கு. முதல் 10% நபர்களிடம் எவ்வளவு இருக்கு தெரியுமா? 40%. நாட்டோடைய 40% சொத்து வெறும் 10% நபர்களிடம் இருக்கு. அடி பாதியிடம் எவ்வளவு இருக்கு தெரியுமா? வெறும் 18% சொத்து தான். நம்மள மாதிரி பாக்கி 50% இருக்கு சொத்து. இது ஆங்கிலேயர் ஆட்சியோடைய மன்னர் ஆட்சியோடைய மோசமான சூழ்நிலையில் கொண்டாந்து சேர்த்திருக்கிறார்கள் இந்த பாசிச ஆட்சி.
அப்ப இது யாருக்காக நடத்துற ஆட்சி? அம்பானிக்கும் அதானிக்கும் நடத்துற ஆட்சி. அதற்காக என்னெல்லாம் பண்ணுமோ, எத்தனை தேர்தல் பத்திரம் ஊழல் பண்ணுமோ, யாரெல்லாம் கான்ட்ராக்ட் வாங்குறாங்களோ அவங்கெல்லாம் உடனே போய் பணத்தை கொடுத்துட்றாங்க. யாரெல்லாம் கேஸ் போடுறாங்களோ அவங்கெல்லாம் உடனே போய் பணத்தை கொடுத்துறாங்க. அரசாங்கத்துக்கு வேண்டிய பணம் வர வேண்டிய பணம் வர்றதே இல்லை. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த ஒரே ஒரு கருத்தோட நான் முடிக்கிறேன். இவரு ஓ ராஜகோபால், நல்லா பாத்துங்க, இவரோட பேர் ஓ ராஜகோபால். ஓ ராஜகோபால் யாருன்னா ஒரு மூத்த சட்டமன்ற உறுப்பினர் கேரளாவில். எந்த கட்சி? தோல் என்ன இருக்கு? தாமரை இருக்கு. அதனால அவர் பாஜக சட்டமன்ற உறுப்பினர், ஒரே சட்டமன்ற உறுப்பினர் பாஜகவில் கேரளா மாநிலத்தில். அவரிடம் கேள்வி கேட்கிறார்கள், ஏங்க பாஜக வந்து கேரளால மிகவும் மோசமாக ஒரு விளைவு தான் கிடைக்குது, நல்ல முன்னேற்றம் விளைவு கிடைக்கவே மாட்டேங்குது. அவர் என்ன சொல்றாரு? Kerala is a state with a difference. Kerala வந்து ஒரு வேறுபட்ட மாநிலம். There are 2-3 distinguishing features. அதாவது எங்களுக்கு குணத்தில் 2-3 சிறப்பு குணங்கள் உண்டு. முதல் குணம் 90% படிப்புள்ளவர்கள். அவரே சொல்றாரு, 90% படிப்புள்ளவர்கள். எனவே இங்க பாஜக வளர மாட்டேங்குது. இங்கே சிந்திச்சு விவாதிக்கும் தன்மை உடையவர்கள், அதனால பாஜக வளர மாட்டேங்குது. அப்ப அவர் என்ன சொல்றாரு? இது ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. கல்வி பெற்ற சிந்திக்கும் விவாதிக்கும் நபர்கள் இருக்கிற மாநிலத்தில் பாஜக வளர முடியாது. இதுதான் உண்மை. அவரே சொல்றாரு, சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு, நான் சொல்லுவேன். அதான் வித்தியாசம் தமிழ்நாடுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும். நான் ஆராய்ச்சி பண்ணி காமிச்சிருக்கிறேன். கடைசி 10 ஆண்டுகளாக நம் வளர்ச்சியோட அவங்களுடைய வளர்ச்சி சராசரி ஒரு ஆண்டுக்கு 2% கம்மியாக இருந்திருக்கு. அப்ப நான் சொல்றேன், அவங்க 2% கம்மியா இருக்கிறது தான் அவங்களுடைய இயற்கை. ஏன்னா கல்வி பத்தல, எல்லாருடைய பங்கேற்பும் பத்தல. ஆனா ஒருவேளை ஏதோ ஆச்சரியமாக ஏதோ மந்திரத்தை சொல்லி, நான் கோயில் கட்டிட்டாங்கல்ல, அதனால ஏதோ மந்திரத்தை சொல்லி இதை விட நம்மளை விட 2% அதிகரிக்கட்டும் ஒரு ஆண்டுக்கு. நம்ம 9, அவங்க 7. ஆச்சரியமா மந்திரமா 9ல இருந்து 11 ஆனாங்கன்னா ஆண்டுதோறும் நம்ம 9% வளர்றோம், அவங்க 11% வளர்றாங்கன்னா சுமார் எத்தனை ஆண்டு ஆகும் நம்ம லெவலுக்கு வர்றதுக்கு தலா உற்பத்தியில? யாராவது கெஸ் பண்ணுங்க. 64 ஆண்டுகள், 3 தலைமுறையாகும் உத்தரப்பிரதேசத்தோட தலா உற்பத்தி தமிழ்நாடு லெவலுக்கு வர்றதுக்கு மந்திரமா 7ல இருந்து 11க்கு உயர்ந்தால். இந்த அளவுக்கு பின்தங்கிய மாநிலங்களில் தான் இவங்களுக்கு வாக்கு கிடைக்குது. ஏன்னா படிப்பு கம்மி, தனி சிந்தனை கம்மி, அரிசி கொடுத்தா ஓட்டு போடுறாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லைன்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுனால் நான் கூற வேண்டியது, நாட்டுக்கு தீர்மானிக்கும் தேர்தலாக இருந்தாலும் ஒரு ஒரு குடிமகனுக்கு அவங்க அவங்க தொகுதியில தான் வாக்கு போட்டு அவங்க குரலை ஒலிக்கும் வகையில் ஒரு தகவலை அனுப்ப முடியும் நாட்டிற்கு. எனவே 19ஆம் தேதி தயவு செய்து இதுவரைக்கும் 4 முறை கேட்டும் போதும் 4 முறை வெற்றி கொடுத்த மாதிரி 5வது முறை இந்த முறை எனக்காக நீங்க செய்ய வேணாம். இந்த முறை உங்களுக்காகவும் உங்கள் குழந்தைகளுக்காகவும் அவங்களுடைய எதிர்காலத்துக்காகவும் இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக இருக்க வேண்டும் என்றதற்காகவும் சர்வாதிகாரிகளுக்கு இங்கு இடையும் இல்லை என்று காமிக்கிறதுக்கும் ஒரு இங்கிலாந்து மன்னனுக்கு பதிலாக ஒரு டெல்லி மன்னனுடைய சொத்தாக இந்த நாடு மாறிடக்கூடாது என்ற காரணத்துக்காகவும் தயவு செய்து 19ஆம் தேதி போய் அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் வெங்கடேசனுக்கு வாக்களியுங்கள். எங்களையும் உங்களையும் எதிர்கால மொழிமயமாக இருக்கும் வகையில் காப்பாத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.